உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்ததே.
அதுக்கு நைட்டு அதுக்கு பிறகு கிடைச்சிச்சு, அதனால தான் தப்பிக்கிறேன்.
என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர். மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது.
பாத்தியா, நெகட்டிவ் கேரக்டர். என்னால முடியாது, ஏன்னா தீங்கு என்னை தொடரும். இப்ப கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னு அவனுக்கு தெரியுமா? கர்த்தர் அழிக்க போறாரு. எப்படி அழிப்பேன்னு சொன்னாரா? God doesn't tell us. When God wants to destroy a place or anything like that, earthquake or something or watery, this thing happens, God doesn't tell this is how I'm going to do that. God simply does something. He removes us and puts us into a different location. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? We try to advise God. என் தீங்கு தொடரும். You know, God is so merciful and graceful. அவர் பேச அவருக்கு எப்படி இருந்திருக்கும்ல, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. The great God who is very wise, our magnificent in his wisdom, everything he is from the creation and in the beginning நான் சொன்னவே முடியாது. அவ்வளோ பெரிய தேவன், எத்தனையோ இதை பார்த்தவர். இன்னைக்கு நம்ம சொல்லும் போது, ஐடியா கொடுக்கும்போது எப்படி இருக்கும்? இன்னைக்கு நிறைய பேர் எப்படி ஜெபம் பண்றோம்? ஐயா, அம்மா, தாயே, பெரியவங்களே, சின்னவங்களே, எப்படி நீங்க ஜெபம் பண்றீங்க? எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், இதுக்கு இது வேணும், இது வேணும்னு கேட்காரு. கலாத்தியர்ல ஆபிரகாம் ஆசீர்வதித்த தேவன் அதே மாதிரி நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறார் அப்படின்னு போட்டு வச்சு, இதை நம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? திருப்பி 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 திருப்பி. யாராவது ஒருத்தர் அவர் சொன்னபடி ஜெபம் பண்றோமா? உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இது செய்வோமா? பரலோகத்தில் இருக்க பிதாவே, எங்க பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக அப்படின்னு சொன்னா என்ன நடக்க போகுது? பூமியில அந்த பரிசுத்தம் வரும் நம்மளுக்குள்ள. அதுபடி சொல்றாமா? இல்ல, சொல்ல மாட்டோம். ஏனென்றால் ஜெபம் என்றால் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, உன் தேவைகளை கர்த்தருக்கு சொல்லு. நம்மளுக்கு என்ன தேவைன்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஜெபம் பண்ணுவோம்? கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும், நெக்ஸ்ட் என் பொண்டாட்டி ஆசீர்வதிங்க, மூணாவது என் பிள்ளையை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அப்புறம் முடிஞ்சிச்சுன்னா ஒரு நம்ம சபை மக்களை ஆசீர்வதிங்க. அப்படி முடிஞ்சிடலைன்னா பரவாயில்ல, சபை மக்களை ஆசீர்வதிக்கல கூட, ஆசீர்வதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, என்ன ஒண்டி ஆசீர்வதிங்க. அப்படி ஜெபம் பண்றவங்க இருக்காங்க. இல்லை சில பேர் எப்படி ஜெபம் பண்ணுவாங்க? இல்லை ஆண்டவரே, லோத்து மாதிரி, இதெல்லாம் it's all right ஆண்டவரே, எனக்கு இது போதும் ஆண்டவரே, என்னை நீங்கள் நான் உம்முடைய சித்தப்படி நான் வளர வேண்டும் ஆண்டவரே, நீர் என்னை எப்படி வைத்திருக்கிறீரோ, நீர் எனக்கு நியமித்திருக்க ஓட்டத்தை நான் ஓடுறதுக்கு எனக்கு உமது கிருபைகளை தர வேண்டும் ஆண்டவரே. யாரா ஜெபம் பண்றோம் அப்படி? இல்லை. ஏன் ஜெபம் பண்ண மாட்டோம்னு தெரியாது. கர்த்தாவே சோத்திரம் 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 சோத்திரம், இந்த ஸ்தோத்திரம் சொல்றதுலயே பாதி நேரம் ஓடி போயிடும். அப்பதான் யோசனை பண்ணுவாங்க என்ன ஜெபம் பண்றதுன்னு. ஸ்தோத்திரம் பண்ணி முடிச்சுட்டு அந்த நீங்களே உங்கள் டைமிங் ஒரு போட்டுட்டு நீங்கள் ஒரு ட்ரையல் ப்ரேயர் விட்டு பாருங்க. அந்த ட்ரையல் ப்ரேயர் விட்டுட்டு என்னைக்காவது நான் உம்முடைய பிள்ளைகளாகவே எப்பவுமே உம்மை விட்டு விலகாதவனாகவே என்னமே உம்மோடு சார்ந்து ஜீவிக்கிறவனாகவும் தேவ சித்தத்தின்படி நடக்கிறவன் விசுவாசம் உள்ளவனாகவும் கர்த்தாவே உமது கிருபை நிறைந்தவனாகவும் நான் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். நானும் என் மக்களும் என்னுடைய தேசமும் தேசத்தின் குடிகளும் இப்படியே இருக்க வேண்டும் சொல்லி ஜெபம் பண்றோமா? இல்லை. Selfish prayer. அது என்ன பண்றது? நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும் மக்களுக்கு. இல்லாட்டி அவங்களுக்கு தெரியாது, அவங்க இப்படிதான் கரெக்டாக நினச்சிட்டு இருப்பாங்க. இங்கே இவர் சொல்றாரு, மலைக்கு போனா தீங்கு வருமா? அவர் என்ன சொல்றாரு? நீ மலைக்கு போன்றாரு, அட்வைஸ் கொடுக்குறாரு, சஜஷன். கண்ணா நீ மலைக்கு போய் ஏறி உட்காந்து, அப்ப எப்படி இப்படி போயிட்டு இருப்பான் இல்ல? மலையில ஏறும்போது இந்த அம்மா திரும்பி பார்க்காது இல்ல? யார் அவன் சம்சாரம் பின்னால பெரிய பாவங்கள் ஏற்பட்டிருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஒவ்வொரு இன்சிடென்ட்டையும் நம்ம உட்காந்து என்ன நடந்துச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கணும். When we are perfectly within God's control or God's வேல போயிட்டு இருக்கோமா, இல்லாட்டி கொஞ்சம் டீவியேட் பண்ணிட்டோமா? ரெண்டாவது, are we trying to suggest something to God in contrary to what he has advised?
நான் மரித்து போவேன்.
பத்தியா, அவர் சொல்றார், நீ உயிர் பிழைத்துக் கூடாது, அங்க போனா நான் முடியாது, மரிச்சு போயிடுவேன்றான்.
அதோ அந்த ஊர் இருக்கிறதே.
பார்த்தீங்களா, அந்த ஊருக்குதே, அந்த ஊர் தான் பிரச்சனை. இப்ப அந்த ஊர் தான் இப்ப பிரச்சனை. பொண்டாட்டி திரும்பி பார்த்துச்சு, இப்போ பொண்டாட்டி போச்சு.
நான் அதற்கு ஓடி போகத்தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது.
பார்த்தீங்களா, எப்படியெல்லாம் ஜெபம் பண்றாங்க பாருங்க. நம்ம விசுவாசி மாதிரியே ஜெபம் பண்றாங்க. லோத்து மாதிரி நம்ம விசுவாசிக்கு நான் கேட்கணும், லோத்து மாதிரி ஜெபம் பண்றியா இல்லாட்டி எப்படி ஜெபம் பண்ற?
சின்னதுமாய் இருக்கிறது.
பாத்தியா, சின்னதுப்பா ஆண்டவரே, சின்னது சின்னது. அது எப்படி நம்ம பொலைட்டா கேட்போமே, ஜென்டில், சின்னது தான், ஒரு கிராமமாக இருக்குது, அங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், அங்கே ஆட்டு தொட்டி போட்டுக்குவேன், இது போட்டு இப்படி போட்டு உக்காந்துக்குவேன். ஆண்டோட வெளில இல்லை, ஆண்டவர் அவன் நன்மைக்காக தான் பேசிட்டு இருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஆண்டவருக்கே அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு.
என் பிராணன் பிழைக்க நான் அங்கே ஓடி போகட்டும்.
ரைட், செய் செய் செய். இன்னைக்கு இப்படிதான் நம்ம ஜெபமெல்லாம் கேட்குறோம். இந்த மாதிரி ஜெபம் பண்ணி கேட்டுட்டு திரும்பி வந்து நம்ம சாட்சியும் சொல்றோம் சபையில. கர்த்தான் ஜெபித்தேன், கர்த்தர் பதில் கொடுத்தார், ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். எது உயிர் தப்பிச்சிச்சு, இவனோட உயிர் தப்பிச்சிச்சு, அவன் பொண்டாட்டி உயிர் போச்சுல்ல, அதுக்கு ஸ்தோத்திரம் சொல்றாரா? பின்னால ஒரு பெரிய பாவம் நடந்துச்சு, அதுக்கு ஸ்தோத்திரம் சொல்றாரா? தெரியாது. சாட்சி சொல்ல வச்சுதான் லோத் சொல்லியிருப்பாரு, ஆண்டவர் இப்படிதான் சொன்னாரு, ஆனா நான் ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டேன். எது? ஜெபத்துல பெர்மிசிபிள் வாங்கிட்டேன், அதனால நான் இப்படி ஆசீர்வதிக்கப்பட்டேன். மோவாபும் பென்னமீன்றதையும் பெத்து போடுறதுக்கு வந்துட்டான். இந்த பாவம் அம்மோன் புத்திரர், அம்மோனைட்ஸ், அம்மான், ஜார்டன்.
தேவைதானா? When we don't try to suggest to God what to do. Today we all suggest to him. When God says something, listen to him. Carefully listen. இதுக்கு தான் அந்த வசனத்தை திருப்பி திருப்பி படித்தேன். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்தில். இப்போ நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்துக்கு போங்க. 1வது வசனம் பார்த்து 1 2 படிங்க. இது விளக்கி சொன்ன பிறகு தான் அது புரியும். இல்லாட்டி என்னடா இதே பேசுறானே அப்படின்னுவீங்க.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே.
மறவாதே. நான் சொன்னேன் மலைக்கு ஓடி போன்னு சொன்னேன், கேட்டியா?
உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது.
உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. பத்திரமா வச்சுக்கோ. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வாங்கி எங்க வச்சுக்கோ, ஸ்டோர் பண்ணிக்கோ, இருதயத்தை வச்சுக்கோ, காத்துல விட்டுறாத. அட்வைஸ் திருப்பி பண்ணாத எனக்கு. Don't try to advise me. You will be the loser.
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும்.
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களை கொடுக்கும். இன்னொன்று இருக்குது, 110, நான் பாவம் செய்யாதபடிக்கும் உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்துக் கொண்டேன். இன்னும் 105வது வசனம், 119ஆம் சங்கீதம் 105வது வசனத்தை போட்டிருக்கோம். உமது கட்டளைகளே எனக்கு விளக்கு, லைட். இன்னைக்கு how we are reading the Bible. நீ பைபிள் படிக்கும்போது நான் வந்து என் பொண்டாட்டியாக இருந்தாலும் சத்தம் போட்டுடுவேன். பைபிள் படிக்கும்போது கிட்ட யாரையும் சேர்க்காதீங்க. பிசாசு உங்களை குழு கண்டிப்பாக நீங்கள் பைபிள் படிக்க போகும்போது உங்கள் பிள்ளையாவது பொண்டாட்டியாவது கொண்டாந்து நிற்க வைப்பான். அவைகள் சத்தம் போட்டு கொண்டிருக்கும். நீ சத்தம் போட்டிருக்கும் போது பைபிளை படிக்க முடியாது, கையை பேசாமல் மூடி வச்சுட்டு போயிடுவ. இருக்குதா இல்லையா? ப்ராக்டிக்கலாக யோசனை பண்ண பாருங்க. அப்போதான் வரும் ஏதாவது ஒரு ஐடியா. யோசனை பண்ணுங்க. ஆபிரகாமோட ஸ்டோரியும் சரி, லோத்தோட ஸ்டோரியும் கொஞ்சம் படிச்சிருக்கோம், அதுலேயே இவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுக்க முடியுது.
ஒன்று ப்ளஸ்ஸு, ஒரு மைனஸு. ப்ளஸ்ஸு மைனஸு என்ன ஆகும் சொல்லுங்கப்பா? மைனஸ் ஆகிடும். ஏன் ஃபெயிலியர்? இப்போ படிமா, அது மூணாவது அதிகாரம் 1 2வது வசனம். அவைகள் உனக்கு
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும்
நீடித்த நாட்களையும்
தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ண. மல்டிப்ளை ஒன்று மல்டிப்ளை ஆகிட்டே போய்வ நீ. அதுதான் கர்த்தருடைய சித்தம். உன்னை குறித்ததான கர்த்தருடைய சித்தம் அதுதான். அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு எதோ எதோ பண்ணிட்டு இருந்த. உங்களை இல்லை, என்னையும் சேர்த்துக்கு தான் சொல்றேன். Are we following the instructions of the Lord God? இல்லாட்டி we will face failure. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்தில் ஸ்தோத்திரம்.